Hello friends, welcome to Sangeetha's Food Gallery in Tamil. நாம் இன்னைக்கு semiya Rava Kichadi எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை ரெண்டையும் தனித்தனியாக வறுத்துக்கணும். ஒரு கடாய் சூடு பண்ண வச்சிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் சூடாயிடுச்சு. இதில் ரவை சேர்த்துக்கலாம். இதை வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இந்த ரவை வறுபட்டு நல்ல ஒரு வாசனை வர வரைக்கும் இதை வறுத்துக்கணும். இந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுக்க தேவையில்லை. இப்போ கடையிலிருந்து நீங்கள் வாங்குறது வறுத்த ரவையாக இருந்தால் கூட மறுபடியும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். அவ்வளோதான், இந்த ரவையெல்லாம் ரோஸ்ட் ஆகி வாசனை வர ஆரம்பிச்சிருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ரவையை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டேன். இதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் சேமியா சேர்த்துக்கலாம். இதை வணக்கிக்கலாம். இந்த சேமியா ரோஸ்ட் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதையும் மாற்றி வச்சிடலாம். இப்போ வறுத்த சேமியாவும் ரவையும் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிருக்கேன். இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் சூடாயிடுச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். வணக்கிக்கலாம். இதெல்லாம் ரோஸ்ட் ஆயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு காஞ்ச மிளகா கட் பண்ண சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை கூட சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதை வணக்கிக்கலாம். இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. இதில் 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதங்கியாச்சு. இதில் ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், இதை சேர்த்துடலாம். இந்த தக்காளி வதங்கிடுச்சு. இதுல அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இது கலந்தாச்சு. இதில் கட் பண்ணி வச்சிருக்கிற வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி சேர்த்து 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்துடலாம். இதெல்லாம் கலந்தாச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது ஒரு மூடி போட்டு 2லேருந்து 3 நிமிஷம் வேக வச்சிடலாம். இந்த வெஜிடபிள்ஸை 3 நிமிஷம் வேக வச்சாச்சு. இதில் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதில் 4.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை கொதிக்க வச்சிடலாம். இந்த தண்ணி எல்லாம் நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற ரவையும் சேமியாவும் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. ஒன்றா சேர்த்தா கட்டி தட்டிடும், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. ரவை சேர்க்கும் போது கலந்து விட்டுட்டே தான் இருக்கணும். இப்போ இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வத்திடுச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் மூடி போட்டு 2 நிமிஷம் கூட வேக விட்டுடலாம். இது 2 நிமிஷம் வேக விட்டாச்சு. இதை கலந்துக்கலாம். சூப்பரான ரவா Semiya Kichadi ரெடி ஆயிடுச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் மல்லித்தழை கட் பண்ணதையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் பாருங்க, சூப்பர் டேஸ்டில் semiya Rava Kichadi ரெடி ஆயிடுச்சு. இது தேங்காய் சட்னியோட சாப்பிட ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.